வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து இயற்கை விவசாயி சுமதி பேசுகிறேன். நெல்லங்காட்டுக்கு மண்புழு உரம், மீன் அமிலம் ஊற்று. மீன் அமிலத்தை ஊற்று, இதை ஊற்று.
டப்பாவில் மூணு ஊற்றணுமா?
அப்படியே ஊற்றுங்க, அப்படியே ஊற்றுங்க.
அப்படியே ஊற்று, அப்படியே ஊற்றுன்னு சொன்னாங்க. அதுதான் அளந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம் இதில் ரெண்டு டப்பா ஓடும் மொத்தம். பழக்கரைசல், பழக்கரைசல் கலந்துவிட்டு போருங்கண்ணா. இன்னும் இன்னொரு டப்பா போடுங்க. இப்போ டப்பா கழுவுங்க. ஆ மீன் இது பஞ்சகவ்யா ரெண்டு டப்பா ஊற்றுங்க. வீடியோவுக்கு தெரில, நீங்கள் இந்த அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க.
அந்த பக்கம் நின்று ஊற்றுனா ஆ இப்படி வா நின்று ஊற்று.
ம் பஞ்சகவ்யா.
ம்
ஆ கடல புண்ணாக்கு போடுங்க.
கழிப்புலாமா கட்டப்பாவ?
ம் கடல புண்ணாக்கு.
அப்படியே கொட்டலாமா?
ஆ அப்படியே கொட்டுங்க, அப்படியே கொட்டுங்க, கொட்டுங்க. இது இதாகாத கொட்டுங்க, மண்ணாவாத குப்பையாவாத கொட்டுங்க. கடல புண்ணாக்கு இந்தாண்டே கொட்டுங்க, இந்தாண்டே கொட்டுங்க, இந்தாண்டே கொட்டு. ஆ வேப்ப புண்ணாக்கும் கொட்டுங்க.
ஓ, எல்லாம் பண்ணால் கொஞ்சம் இல்லை நல்லா வரும்.
அந்த சாக்கு எல்லாம் பேசனில் கொட்டியாவது கொட்டுங்களேன்.
கொஞ்சமாக இதில் போட்டு பாரு.
எல்லாம் கீழே அது அதை பஞ்சகாவியெல்லாம் ஆகுது. ஐயய்ய சாக்கை அப்புறம் கழுவணும்.
ஒரு நிமிஷம்.
வேப்ப புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இருபது கிலோ, கடல புண்ணாக்கு இருபது கிலோ, மீன் அமிலம் மூணு லிட்ரு, பஞ்சகவ்யா ரெண்டு லிட்ரு, பழக்கரைசல் ரெண்டு லிட்ரு, மண்புழு உரம் நூறு கிலோ எல்லாம் கலந்து கலங்க கலந்து நெல்லங்காட்டுக்கு போட போகிறோம். கருப்பு கவுனி, சிவன் சம்பா, ரத்தசாலி மூணு ரகமும் இருக்குது. ஒரு எழுபது சென்ட் முக்கால் ஏக்கரு அதுக்கு போட போகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.